போன முறை வேறு ஒரு சின்னத்துல நின்னார் தெரியுமா எல்லாருக்கும்? ஆனால் இந்த முறை வெற்றி சின்னமான cooker சின்னத்துல நிக்க இருக்கும்போது அவர் அப்படி இருந்திருக்காருல்ல. இங்க வரும்போதெல்லாம் எங்களோட இருந்ததை விட, எங்க குடும்பத்துல இருந்ததை விட, அந்த 10 வருடங்கள் தேனி தொகுதியில மறுபடியும் உங்க வீட்டு பிள்ளைய உங்களோட இணைச்சு வச்சிருக்கு. இனிமே விட்டுறக்கூடாது, நிரந்தரமா இங்க புடிச்சு வச்சுக்கணும். தேனி தொகுதி மக்கள் உங்கள் வீட்டு பிள்ளையை இனிமே டிடிவி தினகரன் அவர்கள், நான் பேசிடுறேன் ஃபர்ஸ்ட், அப்பதானே அவங்களுக்குலாம் புரியும் இல்லையா? இந்த
என்ற பேரறிஞர் அண்ணா அவர்களின் அறிவுரைக்கேற்ப எப்போதும் மக்களுடன் இருக்கும் உங்கள் வீட்டு பிள்ளை டிடிவி தினகரன் ஆகிய எனக்கு தேனி நாடாளுமன்ற தொகுதியில் நமது வெற்றி சின்னமான cooker சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு பணிவன்பு.
அப்படியே அவர்கிட்ட இப்ப எழுதி சொல்லியிருக்கேன், எழுதி அவரிடம் கொடுப்பேன். நிச்சயமா அவரு உங்களுக்கு என்ன அது தேவையோ அதை பண்ணி கொடுத்துருவார். ஓகேவா? நன்றி, வணக்கம்.